ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ASHWIN-ஐ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான முன்னணி வேகப்பந்து வீச்சாளரும் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பிளேயர் இருந்தாலுமே கூட தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பே வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து ASHWIN வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண உடனே அதில் பலவிதமான சர்ச்சைகள்லாம் வந்து எழுந்துச்சு. ஏன்னா ASHWIN-ஓட தந்தையே பார்த்தீங்கன்னா ASHWIN வந்து ரிட்டையர்மெண்ட்டு அறிவித்தது ஓகே தான், பட் வந்து அவர் அறிவித்த விதம் வந்து எங்களுக்கு வந்து திருப்தியாக வந்து இல்லை. லாஸ்ட் மினிட்ல சடனாக வந்து அறிவிச்சிட்டாரு. அநேகமாக அவர் வந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம். அந்த அவமானத்தின் விளைவாக தான் வந்து ASHWIN வந்து ரிட்டையர் முடிவு வந்து அனௌன்ஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி தந்தையே பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி நிறைய முன்னணி வீரர்களுமே கூட வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து ஆடி இருக்கலாமே. இப்போ அனில் கும்ப்ளேலாம் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிகமான விக்கெட் எடுத்தது வந்து இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அவர் தான். அப்போ அவர்கிட்ட ASHWIN வந்து நெருங்கிட்டார். அப்போ ஏன் இன்னொரு 2 வருஷம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கலாமே ASHWIN, என்கிட்ட வந்து நெருங்கிட்டீங்க, தொடர்ந்து என்னோட ரெக்கார்டை நீங்கள் வந்து பீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களை பார்த்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து டெஸ்ட் ஆட ஆசைப்படுவாங்க. ஸோ கிரிக்கெட் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும். நீங்கள் வந்து அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அனில் கும்ப்ளேயும் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதனால் ASHWIN-க்கு வந்து வெளிநாடு அப்படிங்கிறது வந்து பெருசாக அவர் வந்து ரெக்கார்டு வைக்கல அப்படின்னாலுமே இந்திய மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொடர்லையுமே ASHWIN வந்து இடம் பிடிச்சி வந்து ஆடி இருக்காரு. இந்திய மண்ணில் எதிரணிகளுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக வந்து இருந்திருக்காரு. பேட்டிங்லையுமே வந்து செஞ்சுரி, ஹாஃப் செஞ்சுரிலாம் ASHWIN வந்து அடிச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இன்னொரு 1 or 2 years வந்து ASHWIN ஆடி இருந்தார் அப்படின்னா இந்திய அணிக்கு வந்து பெரிய ஃபேவராக இருந்திருக்கும். ஆனால் ASHWIN வந்து சடனாக ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ ASHWIN-ஐ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷமியும் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்க போறார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஷமி வந்து கடந்த வருஷம் இந்தியாவில் நடந்த 50 உலகக்கோப்பை தொடரில் வந்து அசத்தலான பவுலிங்கை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அந்த தொடரில் வந்து காயத்தோட ஆடின ஷமி வந்து உலகக்கோப்பை தொடர் முடிஞ்ச கையோட லண்டன் போயிட்டு அறுவை சிகிச்சை வந்து மேற்கொண்டார். அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட்டில் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் தேசிய கிரிக்கெட் அகாடமியில் வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்தார். அதே மாதிரி ஒரு வருஷம் அவர் வந்து விளையாடலை, தொடர்ந்து வந்து ரெஸ்ட்லேயே தான் வந்து இருந்தார். ஆனால் அந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து ஷமி வந்து ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அவருக்கு வந்து காயம் இன்னும் முழுசாக வந்து குணமடையலை. 100% வந்து அவர் வந்து ஃபிட்டாக இல்லை. அவர் ஃபிட்டாக இல்லாமல் அவரை நாங்கள் வந்து ஆட அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தேசிய கிரிக்கெட் அகாடமி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, ஆஸ்திரேலிய தொடரில் ஆடலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சையது முஸ்டாக் அலி டிராஃபியில் வந்து சிறப்பான ஆட்டத்தை வந்து ஷமி வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அதில் வந்து பேட்டிங்லையுமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஜென்ரலாக இந்த இந்திய அணியில் வந்து பவுலர்ஸ் வந்து பேட்டிங்கில் சொதப்ப ஆரம்பிச்சிருவாங்க. பவுலர்ஸ் வந்து அடுத்தடுத்து ஆட்டம் இழந்துருவாங்க. அப்போ ஓரளவுக்கு வந்து பேட்டிங் நல்லா ஆட தெரிஞ்ச பவுலர் இருந்தார்னா இந்தியாவுக்கு வந்து வெளிநாட்டு மண்ணில் ஃபேவராக இருக்கும். இதுக்கு முன்னாடியே வந்து ஷமி bumrah லாம் வந்து பேட்டிங்லாம் அவங்களுடைய திறமையை வந்து நிரூபிச்சிருக்காங்க. நல்ல இன்னிங்ஸ் வந்து ஆடி இருக்காங்க. அப்போ ஷமி வந்து இப்போ ஃபார்முக்கு வந்துட்டாரு. பேட்டிங் நல்லா ஆடுறாரு, பவுலிங் நல்லா போடுறாரு. ஸோ ஓகே, ஆஸ்திரேலியா தொடரில் ஆட போறாரு அப்படின்னு பார்த்தா திரும்ப அவருக்கு வந்து லைட்டாக வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால திரும்பவுமே வந்து ஷமிக்கு வந்து ஆஸ்திரேலியா தொடரில் வாய்ப்பு வந்து கொடுக்கல. இப்போ ஆஸ்திரேலியா முன்னாள் வீரர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, bumrah வை மட்டும் நம்பி நீங்கள் வந்து ஆடினீங்கன்னா ஜெயிக்க முடியாது, bumrah வுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஷமி இந்தியாவில் அணியில் வந்து இருந்திருந்தார் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஃபேவராக இருந்திருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் ஷமிக்கும் வந்து வயசு ஆயிருச்சு. இதுக்கப்புறம் வந்து அடுத்த டெஸ்ட்டுங்கிறப்போ ஒரு 4 மாதத்துக்கு பிறகு தான் அதில் வந்து IPL தொடர்ந்து ஷமி ஆடினார் அப்படின்னா திரும்ப அவருக்கு வந்து காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து டெஸ்ட்டில் இனிமேல் ஷமிக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்க போகிறதில்ல. அதனால் ASHWIN-ஓட பாணியில் ASHWIN-ஐ தொடர்ந்து வந்து ஷமி வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. நன்றி.